வணக்கம் என் அருமை சகோதரிகள் அனைவருக்கும். இது நினைவின் வழி யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் ரெடியாக இருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி வந்து குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்களா? பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கவலை வேணாங்க. மறுபடியும் டியூப் ரிவர்சல் சர்ஜரி, கருக்குழாய் மறு இணைப்பு அறுவை சிகிச்சை மூலமாக நீங்கள் மறுபடியும் குழந்தை பெற்றுக்கலாம். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டு நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது நான் இந்த பதிப்பில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். உங்களோட கணவரோட ஃபோட்டோ ஆதாரு, உங்களோட ஃபோட்டோ ஆதார், இது கண்டிப்பாக வேணும். ரேஷன் அட்டை, உங்களோட ரேஷன் கார்டு, இது கண்டிப்பாக வேணும். உங்கள் குழந்தை இருக்காங்க இல்லையா, அவங்க ஏதோ ஒரு சில காரணங்களால் தவறிருக்கலாம். ஸோ அந்த குழந்தையோட டெத் சர்டிஃபிகேட் அது கண்டிப்பாக வேணும். அப்புறம் நீங்கள் ஆல்ரெடி ஃபேமிலி பிளானிங், குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க, ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ எங்கேயோ பண்ணியிருப்பீங்க. அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, மாதிரி தான் இருக்கும். இது ஸ்டெர்லைசேஷன் சர்டிஃபிகேட், இது பேர் வந்து ஸ்டெர்லைசேஷன் சர்டிஃபிகேட்டு. அப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக உள்ள கவர்மெண்ட்டுக்குரிய காப்பீடு அட்டை, இந்த காப்பீடு அட்டையில் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு கிளைம் பண்ணிக்குவாங்க. இது நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கிடையாது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் இது எடுத்துகிட்டு போகக்கூடிய முக்கியமான டாக்குமெண்ட்டு. இந்த அஞ்சுமே நீங்கள் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து உங்களுக்கு பக்கத்தில் உள்ள கவர்மெண்ட் பெரிய பெரிய ஜிஹெச்சில் பண்ணுவாங்க இந்த சர்ஜரி. பட் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, நல்ல பிரிவு அந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணுறாங்க. இது எப்படி எனக்கு தெரியும்னா, இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான நிகழ்வு. நான் அங்கே போயிருக்கேன். அங்கே எனக்கு இந்த மாதிரி டாக்குமெண்ட்டெல்லாம் கேட்டாங்க. ஆனால் அந்த டாக்குமெண்ட்டு என்கிட்ட கிடையாது. என்னோடய பையனோட, ஏன் இதை நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த சர்ஜரி பண்ணேன்னா, ஏன்னா என்னோடய பையனோட டெத்து சர்டிஃபிகேட்டு என்னால் வாங்க முடியலை. ஸோ அதனால் லேப்ராஸ்கோப்பியில் பண்ணினாங்க. ஸோ லேப்ராஸ்கோப்பியில் பண்ணினது ஒரு நல்ல விதம் தான். எவ்வளோ அமௌண்ட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்மளோட ஃபிசிக்கல் உடம்புல வந்து சீக்கிரம் க்யூரிங் அந்த இது கிடச்சிருது. நார்மல் டேக்கு, ரொட்டீன் டேக்கு நம்ம திரும்பிடலாம். நம்மளோட டெய்லி லைஃப்பை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுங்கும் போது லாங் ப்ரொசீஜரு, நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் கேட்பாங்க. Blood test, urine test, scan, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டைம் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அது இங்கே நம்ம பக்கத்தில் லோக்கல் ஜிஹெச்சில் பண்ணுறாங்க, அப்படி பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இது பெஸ்ட்டாக நல்லா பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா சென்னை எக்மோர் தாய் சேய் நல அரசு மருத்துவமனையில் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. நான் போயிட்டு வந்தேன். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது எனக்கு இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ இது என்கிட்ட இல்லை, அதனால் என்னால் பண்ண முடியல. நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் அங்கே பண்ணலாம். உங்களுக்கு அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ண கொஞ்சம் இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குங்கிறவங்க இந்த சென்னை எக்மோர் தாய்சேய் மருத்துவமனை, இது நான் உங்களோட ஒரு வீடியோ நான் போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆனால் நல்லா பார்ப்பாங்க, கவனிப்பெல்லாம் நல்லாயிருக்கும், நல்லா பார்த்துக்குவாங்க. அங்கே உள்ள சிஸ்டர், டாக்டர்ஸ் எல்லாமே நல்லா கவனிப்பாங்க. நீங்கள் போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் டவுட்டுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.